ஒரு பக்கம் ஆஹ் சமூகம் வளர்ந்து கொண்டு இருக்கு. இந்த நேரங்கள்ல ஒரு சாதிக்கான ஒரு மாநாடு, சாதியின் பெயரால ஒரு மாநாடு அவசியமா? அது மேலும் பின்னோக்கி கொண்டு போகாதா அப்படிங்கிற ஒரு விமர்சனங்கள்லாம் முன்வைக்கப்படுதுல்ல.
இது ரொம்ப தப்பானது. இதற்கு அதிக நேரத்தை நம்ம செலவு செய்ய தேவையில்லை. எந்த சாதிய சங்கங்கள் கூடுவதும் அவர்கள் ஒன்றிணைவதும் அவர்களுக்கான ஒரு நிகழ்ச்சி கொண்டாட்டத்தை செய்வது என்பதும் எந்த விதத்திலும் தடை செய்யப்பட்டதில்லை.
ம்.
கொங்கு மக்களை சார்ந்தவர்கள் அந்த வள்ளி கும்பி நாடார் நடக்கிறார். இதே போன்று நாடார் சமூகத்தை சார்ந்தவர்கள் நடத்துகிறார்கள், பிள்ளைமார் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் நடத்துகிறார்கள், தேவர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தேவர் ஜெயந்தி நடத்துகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் அரசியலமைப்பு சட்டமே நான் எந்த மதம், எந்த சமூகம், எந்த சமயம், எந்த மார்க்கத்தை பின்பற்ற வேண்டும் என்ற சுதந்திரத்தை எனக்கு கூடுகிறது.
ம்.
கூடுவதும் கருத்து சொல்வதும் என்பது அரசியல் சட்டத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்று. எனவே சாதி ரீதியாக பேசுவது என்பது தடை செய்யப்பட்டது போன்று எல்லோரும் சொல்லுகிறார்கள். ஒரு சாதியற்ற சமூகம் இந்த நாட்டில் உருவாக வேண்டும் என்று சொன்னால் சாதிகளுக்குள்ளாக இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகள் சமநிலை அடைகின்ற வரை இந்த சமுதாயம் சமூகம் சார்ந்து இருப்பதில் எந்த தவறும் இல்லை.
புரியுது.
எனவே இது வந்து அதிகமாக இதற்கு நாம் நேரத்தை செலவிட தேவை.
எடுத்துக்கல.